ஒருவேளை நமது தமிழ்நாடு இல்லாமல் இருந்திருந்தால் இந்தியாவின் நிலைமை இவ்வளவு கேவலமாக தான் இருந்திருக்கும். மகாராஷ்டிராவிற்கு பிறகு முழு இந்தியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடுதான் நமது தமிழ்நாடு. நமது சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் இருந்து மட்டுமே முழு இந்தியாவின் 35% கார் மற்றும் பைக் நமது தமிழ்நாட்டில் தான் உருவாக்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் வேலூர் மற்றும் ஆம்பூரிலிருந்து மட்டுமே 50% லெதர் ஏற்றுமதி செய்கிறது. கன்னியாகுமரி மற்றும் நாகப்பட்டினம் இருந்து 30% மீன் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் சிமெண்ட் தொழிற்சாலை இருந்து ஜவுளி உற்பத்தி, சாப்ட்வேர் மற்றும் இன்ஜினியரிங் இவை அனைத்திலும் நமது தமிழ்நாடு இந்திய அளவில் 20% பங்கை கொடுக்கிறது. இதனாலேயே ஆண்டில் 43,000 கோடி அளவில் ஏற்றுமதி செய்கிறது நமது தமிழ்நாடு. வரலாற்றில் பார்த்தால் சேர, சோழ, பாண்டியர்கள் போன்ற மாமன்னர்களும் நமது தமிழ்நாட்டை தான் பிறந்துள்ளார்கள். இவர்களின் சக்தி வாய்ந்த கடல் படையினால் இலங்கையிலிருந்து இந்தோனேசியா வரையும் தனது சாம்ராஜ்யத்தை ஆண்டனர். நமது தமிழ்நாடு இல்லாமல் இருந்தால் நமது நாட்டிற்கு சி.வி. ராமன், எஸ். சந்திரசேகர் மற்றும் வெங்கட் ராமகிருஷ்ணர் போன்ற நோபல் பரிசு வாங்கிய நபர்களும் கிடைத்திருக்க மாட்டார்கள். அது மட்டுமின்றி சி. கோபாலாச்சாரி, ராதாகிருஷ்ணன் மற்றும் அப்துல் கலாம் போன்ற தலைவர்களும் கிடைத்திருக்க மாட்டார்கள். தமிழ்நாடு இல்லை என்றால் ஏ.ஆர். ரகுமான், ரஜினிகாந்த், விஸ்வநாத் ஆனந்த் போன்ற திறமை வாய்ந்தவர்களும் உருவாகியிருக்க மாட்டார்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள் மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.